Snapping 3, 4, don't need you here anymore. Get out of my
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. அதுக்கு முன்னால் இந்த வண்டியை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல்புறம் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் பார்க்கலாம். வாங்க, இந்த வண்டியோட விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், பெட்ரோல் வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியில் ஃபைனான்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி சரண்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டியோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா மொத்தமே 6000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூமில் எப்படி எடுத்தாங்களோ அதே போல் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு 5 டயருமே புதுசாக இருக்கும். ஸ்டெப்னி டயர்லாம் இன்னும் இறக்கவே இல்லை. பெயிண்டிங் எல்லாமே, கேபின் பெயிண்ட் எல்லாமே உங்களுக்கு நியூவாக எப்படி வந்ததோ அதே போல் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். அந்த ஓனரோட ஓன் யூஸுக்கு மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதிகமாக வண்டி யூஸ் பண்ணவே இல்லை. சின்ன சின்ன லோட் மட்டும் ஓட்டியிருக்காங்க. மற்றபடி வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. டயர் பாருங்கள், ஸ்டெப்னி டயர்னு இறக்கவே இல்லை, அப்படியே புதுசாக இருக்குது. எல்லா டயருமே உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் தான் கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, இதிலேருந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு லோன் வசதியும் உங்களுக்கு லிமிட்டட் ஃபைனான்ஸில் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை, எல்லாமே புத்தம் புதுசாக தான் இருக்குது. நீங்கள் புது வண்டி எடுத்து ஓட்டுறதுக்கு ஈக்குவலாக இந்த வண்டி இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கீழெலாம் எந்த இடத்துலையுமே அரிப்பு இல்லை, இதெல்லாம் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு தட்டல் முட்டல் இல்லாமல் க்ளீனாக இருக்குது வண்டி. கேபின்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அந்த கவர் கூட இன்னும் கொஞ்சம் கிழிக்காமல் தான் இருக்குது. சீட்டு கவர்லாம் கிழிக்கலை. கண்ணாடி எல்லாமே உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். மொத்தமே உங்களுக்கு 6292 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது ஒரிஜினல் ஓட்டம் தான். அவங்க எடுத்து ஒரு நேரம் தான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னும் 4000 கிலோமீட்டர், அதாவது 10,000 கிலோமீட்டர் ஒன்று ஒன்று ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும் இந்த வண்டியில். அதை தவிர வேறு எந்த செலவுமே இல்லை. பாடி கட்டி நல்லா நீட்டாக இருக்குது. யாராவது எடுத்து நல்லா நல்ல கண்டிஷனில் ஒரு வண்டி ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வண்டியை எடுத்து ஓட்டலாம். புது வண்டியை கம்பேர் பண்ணும்போது இதோட ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் இந்த வண்டி பிடிச்சிருந்தனா நேரில் வாங்க, இந்த வண்டியை ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி.
It's 4 a.m. I can't turn my head off.